ஐம்பது அடி தூரம் நூறு அடி தூரம் கடப்பதற்குள்ளேயே என்னை கண்காணிப்பு கேமராக்கள் ஃபாலோ பண்ணும்னா இந்த நாட்டில் தீவிரவாதிகளை மட்டும் எப்படி நூத்தம்பது இருநூறு கிலோமீட்டருக்கு உள்ள வந்துட்டு திரும்பி போறத எந்த கண்காணிப்பும் இல்லாம அவர்கள் எப்படி பத்திரமாக திரும்ப முடிகிறது? அவர்கள் யாரின் ஆதரவோடு உள்ளே வந்தார்கள்? உங்களை நம்பித்தானையா நாங்க வரி பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம், உங்களை நம்பித்தானையா பாதுகாப்பு மிக்க இது ஊரு அப்படின்னு சொல்லி டூருக்கு போனேன் பொதுமக்களே. புதுசா கல்யாணமானவன் ஹனிமூன் போறவன்லாம் பகல்காம் போனான். ஏற்கனவே இப்படித்தான் புல்வாமா தாக்குதலிலே ராணுவ வீரர்களை பலியிட்டார்கள் என்று சொல்லி தேசபக்தியின் பெயரால ஒரு உணர்ச்சியை தூண்டுவதற்கு தேர்தல் அர ஆதாய அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்டது என்று யார் சொன்னது? சத்யபால் மாலிக் என்று சொல்லக்கூடிய காஷ்மீருக்கு ஆளுநராக இருந்தவர் தானே சொன்னாரு. அவர் பாஜகவின் ஆளுநர் தானே சொன்னாரு. உங்களோட கருத்து முரண்பாடு வருகிற போது உங்களை பற்றிய உண்மைகளை அவர் போட்டு கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் அதற்கு பதில் சொல்வதற்கு துப்பு இருக்கிறதா? எனவே தேர்தல் நேரத்திலே குண்டு வெடிப்பது என்பது பயங்கரவாதம் என்று சொல்வது, பயங்கரவாதத்தை தான் முற்றிலுமா ஒழிச்சிட்டீங்களே, அதுக்காகத்தானே நீங்க வந்து பண மதிப்பு நீக்கம் செஞ்சீங்க. கருப்பு பணத்தை ஒழிப்பது எதுக்காக ஒழிக்கிறீங்கன்னு கேட்டால் தீவிரவாதத்தை ஒழிக்கத்தான் கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம்னு சொன்னீங்க. இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை நீங்க தானே உறுதி செய்யணும்.
அது ஊழலை ஒழிக்கிறதுன்னு சொன்னாங்க. இல்ல, அது ஊழலை ஒழிக்கிறதுக்குன்னு தானே சொன்னாங்க, கருப்பு பணத்தை ஒழிக்கிறது.
இல்லை இல்லை, தீவிரவாதத்தை ஒழிப்பதுன்னு தான் சொன்னாங்க.